Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே தூங்கும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருப்போம். ப்ரஷ் எல்லாம் பண்ணிட்டு என்னதான் ப்ரஷ் பண்ணாலுமே காலையில் எந்திரிக்கும் போது நம்ம ரொம்ப லேசியா ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளுடைய வாயிலிருந்து ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய சலைவா ப்ரொடக்ஷன்ஸ் நம்ம தூங்கும் போது நின்றோம். இந்த சலைவா எங்க பெரிய ரோல் பண்ணுதுன்னா, அதாவது இந்த பாக்டீரியாஸ் எல்லாமே பேட் பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே கொல்லக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் ஒரு விஷயமா தான் இந்த சலைவா பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது நைட்டு தூங்கும் போது இந்த சலைவா அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு அப்படின்னா பாக்டீரியாஸ்லாம் நம்மளுடைய வாயில ஆட்டம் போட ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் நம்ம ப்ரஷ் பண்ணி இந்த பாக்டீரியாஸ்லாம் வெளியெடுத்ததுக்கு அப்புறமா திரும்ப ரீப்ரொடக்ஷன் ஆகிற அந்த சலைவாஸ் மட்டும்தான் அன்னைக்கு டே ஃபுல்லா எந்த பாக்டீரியாவும் உங்களுடைய வாயை அஃபெக்ட் பண்ணாம பார்த்துக்கும். ஈவன் தோ நிறைய பேர் பல்லே தேய்க்காம காஃபி குடிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த டே ஃபுல்லா இன்டைஜஷன் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா காஃபி ஒரு அசிட்டிக் பீவரேஜ், அதை நம்ம குடிக்கும் போது நம்ம பாக்டீரியாவும் சேர்ந்து நம்மளுடைய வயிற்றுக்குள்ள போறதுனால நிறைய பேருக்கு அசிடிட்டி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே நம்ம வானத்தை பார்க்கும்போது ஏதாவது ஒரு ஜெட்டு கிராஸ் ஆச்சுன்னா அந்த ஜெட்டுக்கு கீழே அப்படியே ஒரு லைன் வரும். என்னையா அது, அதாவது கேஸ் கேனை ரிலீஸ் பண்ணிட்டு போதும் அந்த கேஸ் அப்படியே அழகான ஒரு லைனா இருக்கு. ஏன்னா அந்த ஸ்ட்ரைக்கு போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஆனா அது எதனால நடக்குது அப்படின்னு கேட்டா, பேசிக்கலாவே அதெல்லாம் வாட்டர் வேப்பர்ஸ். மேல அட்மாஸ்பியர் ஓரளவுக்கு சில்லா கூலிங்கா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வாட்டர் வேப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப ஈஸியா ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால அது கீழே விழுகலாம் நினைக்காதீங்க, மாலிகூல்ஸ்லாம் ரொம்ப லைட்டாக தானே இருக்கும். அதனால அது ஃப்ளோட்டில் தான் இருக்கும். ஆனால் அந்த ஷேப் அப்படியே மாறாமல் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பெரிக் டெம்பரேச்சர்னால ரொம்ப சில்னஸ் இருக்கும் போது அந்த வாட்டர் வேப்பர் எல்லாம் வெளியே போகாமல் இல்லை டிசால்வ் ஆகாமல் அப்படியே ஒரே இடத்துல ஸ்டேபிள் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அது டிசால்வ் ஆகிட்டே போகும். அதனால தான் அது போன கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த மாலிகூல்ஸ் எல்லாமே பிரியறதை நம்ம பார்த்துருக்கோம். கொஞ்சம் லைட்டாக ஃபேட் ஆகிட்டே வரும்ல, அதுக்கு ரீசன் அதுதான். ஒரு தடவை நம்ம சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா அரசர்கள்லாம் நிறைய போர் புரிஞ்சிருக்காங்க. எதுக்காக? ராஜ்யத்தை கைப்பற்றுறதுக்கு. ஆனா அரசர்கள் இருந்த ராஜ்யத்தை விட அரசிகள் ஆண்ட ராஜ்யம் தான் அதிகமா போர் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்ன காரணத்துக்காகவும் இருந்திருக்கு. நிறைய பழி வாங்குறதுக்காக போயிருக்காங்க, நிறைய இழப்பு தாங்க முடியாம போயிருக்காங்க, இப்படி நிறைய ரீசன்ஸ்க்காக போர் இருந்திருக்கு. ஆனா அரசிகள் ஆண்ட ராஜ்யம் தான் அதிகமா போர் புரிஞ்சிருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அண்டார்டிகா மாதிரியான பகுதிகள்லாம் ரொம்ப கூலிங்கா இருக்கும்ல, அங்க இருக்கிறது நம்ம ஐஸ்ல இருந்து உருகுன தண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா கடல்ல இருக்கக்கூடிய தண்ணிகளும் ஒரு சிலது கலக்கும். ஆனா அந்த இடத்துல நம்ம அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா டெஃபினட்டா நமக்கு உப்பு கரிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இதுக்கு ஒரு சயின்டிஃபிக்கான ரீசன் இருக்கு. எப்போ சீ வாட்டரை ரொம்ப ஸ்லோவா நம்ம ஃப்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ அதுல இருக்கக்கூடிய உப்புத்தன்மை நீங்கி அது ஒரு நல்ல குடிக்கிற தண்ணியா ஓரளவுக்கு டேஸ்ட் இருக்கக்கூடிய வாட்டரா மாறிடும். ஆனா இதே நம்ம ஏன் ஃப்ரீசர்ல யூஸ் பண்ணக்கூடாது? ஃப்ரிட்ஜில் நம்ம அப்படியே இந்த சால்ட் வாட்டரை வச்சாலும் அது அப்படி மாறுறது கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். ஆனா ஃப்ரீசர் ரொம்ப சீக்கிரமா அதை ஃப்ரீஸ் பண்ணிடும். அதனால சால்ட் வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனா இங்க ரொம்ப ஸ்லைட்டா தான் டெம்பரேச்சர் அதுல ஏற ஆரம்பிக்கும். ஸோ ஸ்லோ ஃப்ரீசிங் இருக்கிறதுனால சால்ட் எல்லாம் வெளியே கிளம்பிடும். சின்ன வயசுல எல்லாருமே இந்த ரெட் ப்ளூ ரெண்டு மிக்ஸா இருக்கக்கூடிய ஒரு எரேசரை பார்த்திருப்போம். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், இந்த ரெட் கலர் பகுதி இல்லை ப்ளூ கலர் பகுதி ஒன்லி ஃபார் அந்த பெண்ணை எரேஸ் பண்ணுறதுக்கு தானே. அதை வச்சு நம்ம பேப்பரில் அந்த பென் எழுதுனதை அழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணால் பேப்பர் தான் நிறைய கிழிஞ்சிருக்கும். டெஃபினட்டாக அந்த பென் மார்க் போகிறதுக்கு சான்ஸே இருந்திருக்காது. ஆக்சுவலாகவே அந்த ரப்பர் அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதே கிடையாதான். ரஃப் பேப்பர்லலாம் நம்ம பென்சில் வச்சு எழுதும் போது அந்த ரஃப் பேப்பரில் நிறைய ரஃப்பான இடங்கள் இருக்கும். அதனால அதை நார்மல் எரேசரில் எரேஸ் பண்ண முடியாது. அதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் அந்த ரஃப் எரேசர். ஆனால் இது ரஃப்பாக இருக்கேன்ற ஒரே காரணத்துக்காக அது பெண்ணையும் எரேஸ் பண்ணணும்னு நினச்சிடக்கூடாது. நிறைய மாடல் ஆஃப் கார், குறிப்பாக இப்போ வரக்கூடிய கார்ஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா டிட்டாச்சபிளாக இருக்கிற மாதிரி தான் இந்த ஹெட்ரெஸ்ட்லாம் வச்சிருப்பாங்க. ஆனால் எதுக்காக வெறும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சிருக்கலாமே, எதுக்கு தனியாக இருக்கிற மாதிரி வச்சிருக்காங்கன்னா, இன்கேஸ் ஆஃப் ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த மிரரை நம்ம பிரேக் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ஓரளவுக்கு ஷார்ப் எட்ஜஸ் இருக்கிற மாதிரி அந்த டிட்டாச்சபிள் ஹெட்ரெஸ்டஸை வச்சிருக்காங்க. எனி கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி உடனே அதை எடுத்து நம்மளுடைய சைடு மிரரை ஈஸியாக உடைச்சு அதுலேருந்து வெளியே வந்துட முடியும். அதுக்காக தான் இதை பண்றாங்க. மழை பெய்யுற மாதிரி இருக்கு கொடை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு கொடை எடுத்துட்டு போ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். ரீசன் என்னன்னா மழைக்காக மட்டுமே தான் கொடைன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது காரணமே கிடையாது. வெயிலுக்காக தான் முதல் முதல்ல கொடையை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா மரத்தினால நமக்கு நிழல் கிடைக்குது, இல்லை எங்கேயாவது இருக்கிற ஒரு ஷெல்டர்னால நமக்கு நிழல் கிடைக்குது, நம்ம ஏன் நிழலை கொண்டே போகக்கூடாது அப்படின்றதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் போர்ட்டபிளா ஒரு விஷயம் இருக்கணும்னு தான் இந்த அம்பர்லாவே கண்டுபிடிச்சாங்க. ஆனா மழைனாலும் சரி வெயில்னாலும் சரி இதனால தாங்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இதை மழைக்கும் யூஸ் பண்ணலான்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப மெயினா இதை மழைக்காக மட்டும்தான் யூஸ் பண்றோம், வெயிலுக்காக யூஸ் பண்றது இல்ல. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.